Hey friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சண்முகம் வந்து உஷா ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாரு. என்னை விட யாருமே இப்போ சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன். நம்ம அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடி நான் இப்போ இன்னைக்கு அப்புறம் மாசா நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னியும் சக்தியும் காட்டுறாங்க. சக்தி வந்து ட்ரெஸ் பார்த்துட்டு இருக்காரு. என்னங்க குழந்தையோட ட்ரெஸ்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், இப்போ என்ன ஃபேஷனில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்ல, அப்போ தானே அண்ணா அன்னைக்கு குழந்தை பிறக்கும் போது நம்ம அந்த மாதிரி ட்ரெஸ்லாம் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ணனும் அண்ணியும் நம்பிக்கை இழந்தப்போ நீ தான் பொன்னி அவங்களுக்கு நம்பிக்கையாக கொடுத்த, அவங்களுக்காக நீ தான் பரிகாரம்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதுவுமே என்னால் நடக்கலங்க, எல்லாமே கடவுளோட சித்தம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. சந்திரசேகர் வந்து உஷாவோட ப்ரெக்னன்சி நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. நம்ம ஃபேமிலிக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட சொல்கிறாரு. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே உஷாவை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. உஷாவோட அம்மா அப்பா வராங்க. ஃபேமிலியாக எல்லாருமே ஃபன்னாக பேசி என்ஜாய் பண்ணுறாங்க. பொன்னி வந்து சாமி கும்பிட்றாங்க. உஷாவோட அம்மா வந்து இந்த சாமி கிட்ட வேணா குழந்தை பிறக்கும் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பொன்னியா ஆமான்னு சொல்கிறாங்க. ஒன்னாவே சேர்ந்து வாழல, அதுக்குள்ளே உனக்கு இந்த கனவுலாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிடுறாங்க. பொன்னி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. Thank you.